அன்பர்களே, இந்த பதிவில் நாம் எதிரி நண்பனாகிட, பூதம் அலறியோடிட, ரசமணி வித்தையாடிட வழிகாட்டும் சித்தர்கள் என்பது பற்றி பார்ப்போம். நமது ஆதிசமயம் ஆசீவகம் அறிந்திட, அதன் சீவ ஒளியியல் 5 உண்மைகள் 9 ஒளிக்கதிர்கள் தெரிந்திட, ஆசீவக அறிவரெனும் சித்தர் ஞானம் தெளிந்திட, அவர்தம் அருங்கலை தமிழ் சோதிடம், தமிழ் ஓகம், தமிழ் மருத்துவம், ஐம்பட்சி வைத்தியம், தமிழர் அரசியல் அனைத்தும் கற்றிட, மீட்டிட, மக்களிடம் சேர்த்திட தமிழ்ச்சுடர் வலையொலி உறுப்பினராகி ஆசீவகம் சுடரொளியை பின்தொடருங்கள். இன்றைய சூழலில் போட்டியும் பொறாமையும் நிறைந்த இந்த சமூகத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஏதாவது ஒரு வகையில் எதிரிகளின் தொல்லைக்கு ஆட்பட்டு வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு சில எதிரிகள் தொடர்ந்து துன்பம் செய்வதையே ஒரு வேலையாக வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட பகைவர்களை மனம் மாற்றி நண்பர்கள் ஆக்கி கொள்வதற்காக சித்தர்கள் அட்டகர்மத்தில் உச்சாடன முறைகளை கையாண்டார்கள். பொதுவாக உச்சாடன மூலிகைகளாக மான் செவிக்கல்லி, நரி மிரட்டி, ஆரண முறிவேர், தேள் கொடுக்கு மூலிகை, சிவகரந்தை மூலிகை போன்றவற்றை சித்தர்கள் கூறுகிறார்கள். இவற்றில் மான் செவிக்கல்லிக்கு வாசனை மலர்களை மனம் மகிழ்வுடன் தூவி தூபமிட்டு தீபம் காட்டி காப்பு கட்டி உரிய மந்திரம் உச்சரித்து முறைப்படி எடுத்து அதனோடு சுடலையின் சாம்பல் சேர்த்து துணியில் கட்டி தனக்கு துன்பம் செய்யும் எதிரியின் வீட்டு வாசலில் வைக்க அந்த பகைவன் மனம் மாறி நண்பனாகி விடுவான். அதுபோலவே ஆரணமுறி செடியின் வேருக்கு காப்பு கட்டி உரிய மந்திரம் ஓதி வேறு அறுபடாமல் பிடுங்கி எடுத்து அதோடு எருக்கன் செடியின் பஞ்சினை சிறிது எடுத்து அதில் ஆரணமுறி வேரின் சாரினை பிழிந்து திரியாக்கி வேப்பெண்ணெயில் விளக்கேற்றி வைக்க எப்பேற்பட்ட பூதங்களும் அலறி ஓடிவிடும் என்பதெல்லாம் சித்தர்களின் வழிகாட்டுதல்கள் ஆகும். நாம் வாழும் பூமியில் உள்ள சக்தி வாய்ந்த பொருட்களில் ஒன்றான, நாம் தொட்டால் ஓடக்கூடியதுமான, எண்ணற்ற அற்புதங்களை செய்யக்கூடிய மிகுந்த மகத்துவம் பொருந்திய பாதரசத்தை புகையாது மணியாக கட்டி நிறுத்தி அதனை ரசமணியாக்கி அதன் மூலம் எண்ணற்ற சித்துக்களை செய்தவர்கள்தான் நமது தமிழ் சித்தர்கள். ரசமணியின் ஆற்றலை நாம் அவ்வளவு எளிதாக சொல்லிவிட முடியாது. ஆனால் இது போலி ரசமணிகள் உலாவரும் காலம். நாம் சொல்லும் சித்தர்களின் ரசமணி ரகசியங்கள் இவைகளுக்கு பொருந்தாது. சித்தர்கள் கூறிய முறையில் உருவாக்கப்பட்ட ஒரு சுத்த ரசமணியானது செம்பு உலோகத்தை தங்கமாக்கும் ஆற்றல் கொண்டது. பசுமாட்டில் பால் கறக்கப்படும் சமயத்தில் அந்த மாட்டின் நடுமுதுகில் ரசமணியை வைத்தால் மாடு பால் கறக்காது. ரசமணி கட்டியிருக்கும் ஒருவரை விஷமுள்ள உயிரினங்களும் காட்டு விலங்குகளும் தாக்க முற்படாது. ரசமணியை இரும்பு பூட்டின் மீது வைத்தால் பூட்டு பிளந்துவிடும். ரசமணியை வாயில் போட்டுக்கொண்டால் பசி தாகம் இருக்காது. ஒருவருடைய உடம்பில் ரசமணி இருக்குமானால் அவரால் வேறு ஒருவருடைய உடம்பில் புகுந்துவிட முடியும். தன் உடலை மறைத்து கொண்டு நடமாட முடியும். ரசமணியை ஒருவர் தனது வாயில் அடக்கி கொண்டால் அவருக்கு வீரிய சக்தி பெருகி போக சக்தி அதிகரிக்கும். ரசமணியை வைத்திருக்கும் ஒருவருக்கு அட்டமா சித்திகளும் கைகூடும். நெல் பானையில் ரசமணியை போட்டு வைத்தால் சில தினங்களில் பானையில் உமி மட்டுமே மிஞ்சும். திருநீற்றில் ரசமணியை போட்டு மந்தரித்து அவ்விபூதியை உடல் உபாதை உள்ளவர்களுக்கு கொடுக்க உபாதை நீங்கும். தனது புருவ மத்தியில் ரசமணியை கட்டியிருக்கும் ஒருவரால் தியானத்தின் போது மேல் நோக்கி எழும்ப முடியும். ஆகாய வெளியில் பறக்க முடியும். குறிப்பாக ரசமணி வைத்திருப்பவரை இயற்கை சீற்றங்கள் கூட பாதிக்காது. நன்கு சுத்தி செய்த பாத ரசத்தை ஒரு பாம்பின் வாயில் ஊற்ற வேண்டும். அதோடு ஒரு களஞ்சி முப்பூவையும் போட்டு பாம்பின் வாயை தைத்து அந்த பாம்பை தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு அதற்கு நேர் கீழாக ஒரு பானையை வைத்து அப்பாம்பு அழுகி போய் அந்த பானையில் விழும் வரை பாதுகாத்து வர பானையில் பாம்பு விழும். அப்போது அதில் ரசக்கட்டி ஒன்று இருக்கும். அந்த ரசக்கட்டியை கொதிக்க வைத்து செந்தூரம் செய்து கொள்ள வேண்டும். இந்த செந்தூரம் யாரிடம் உள்ளதோ அவன் இந்த உலகில் ராஜயோகியாக வலம் வருவான் எனும் இச்செய்திகளோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.
அண்டம் பிண்டம் நிறைந்து நின்ற ஆதிநாதனே போற்றி. அகண்ட பரிபூரணத்தின் ஆதி சாத்தனே போற்றி.